வணக்கம். உடல் எடையை குறைக்கிறது வெள்ளிக்காயை எப்படி சாப்பிடலாம் வாங்க. பிஞ்சு வெள்ளரிக்காயில் உப்பு மிளகாய் பொடியை தூவி சாப்பிட யாராவது விரும்பாமல் இருப்பாங்களா? அதுவும் வெயில் காலத்தில் இருந்து பேருந்து நிலையங்களில், ரயில் நிலையங்களிலும் இதனை தேடாமல் இருக்கிற பயணிகளும் ரொம்ப கம்மி. சுவையுடன் இருக்கிற இந்த வெள்ளரிக்காயில் குறைவான கலோரியே இருக்குது. எந்த வகையான சத்துக்களும் நிறைய இருக்குது. வெள்ளரிக்காயை தோல் நீக்காமல் அப்படியே சாப்பிடணும். ஏன்னா தோலில் தேவையான அளவு விட்டமின் சி இருக்குது. குளிர்ச்சியை தரும். இதில் 96% நீர் சத்தும் விட்டமினும் அதிகமாக இருக்குது. இது தர நன்மைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. மூட்டு வலி மற்றும் சிறுநீரக கற்களை தடுக்கிறதுக்கு வெள்ளரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சிறுநீரகத்தில் ஏற்பட்ட கற்கள் கரைய செய்யும். இந்த வெள்ளரிக்காய் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. வெள்ளரிக்காயில் அதிக அளவில் சிலிக்கான் இருக்கிறதுனால தசை இணைப்புகளை திடமாக்கி மூட்டு ஆரோக்கியத்துக்கு வழிவகை செய்யுது. போசாக்கு கிடைக்க வெள்ளரிக்காயை வயிற்று எரிச்சல் கட்டுப்படுத்துது. வெள்ளரிக்காயை சாப்பிட்டோம்னா எளிதில் செரிமானம் அடையும். வெள்ளரி சாரோட எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டோம்னா உடல் ஊட்டம் பெறும். அதில் இருக்க சல்ஃபர் கூந்தல் வளர்ச்சியை தூண்டுது. அதனால் கருமையான நீளமான கூந்தல் வளர்கிறதுக்கு வெள்ளரிக்காயை சாப்பிடுங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தொடர்ந்து வெள்ளரிக்காயை விதையுடன் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஒரே மாதத்துல மாற்றங்களை பார்க்கலாம். வெள்ளரிக்காயை சமைக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்கிற பொட்டாசியம், பாஸ்பரஸ் எல்லாம் அழிஞ்சிடும். பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கீழ்வாதத்தை குணப்படுத்தும், மலச்சிக்கலை குணப்படுத்தும், பித்த நீர், சிறுநீரகம் அது சம்மந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளுக்கும் குணமாக்குறதுல தலை சிறந்ததாக விளங்குது. வெள்ளரிக்காய் கீழ்வாதம் சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் குணமாக்குறதா ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. கண் பார்வை அதிகரிக்க கேரட், வெள்ளரிக்காயை நறுக்கி தயிரில் பச்சடி போல் செஞ்சு சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரம் 3 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க. கண் பார்வை, சருமம் இதெல்லாம் ஆரோக்கியமாக திகழும். அது மட்டும் இல்லாமல் உடல் எடையும் குறையும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.